பைரபி சாராங் புதிய ரயில் பாதை, அது அந்த பாதையில் இப்போது இருக்கோம். இந்த பாதை வந்து ஒரு பொருளாதார ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு இணைப்பு. எதுக்கு? மிசோராம் மாநிலத்துக்காக. இது வரைக்கும் மிசோராம் மாநிலத்தை வந்து நீங்கள் அடையணும் அப்படின்னா சில்சார் வரைக்கும் ட்ரெயினில் வந்துட்டு நீங்கள் வந்து பை ரோடு ஏதாவது ஒரு வெஹிக்கிள் ஹையர் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது மணி நேரம் இல்லை ப பதினாறு மணி நேரம் தொலைவில் வந்து ரொம்ப மெதுவாக ரோடு வழியாக வரணும். அந்த ரோடு வந்து மலைப்பாங்கான இடம், ப்ளஸ் வந்து லேண்ட்ஸ்லைடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப குறுகலான பாதைனால இந்த இந்த அளவுக்கு அவங்க டைம் எடுக்குது. இப்போ இதனால் இங்கே இந்த மாநிலத்துக்கு வந்து என்ன ஒரு பிரச்சனைனா, இங்கேருந்து மக்கள் வெளியில் போக முடியாது, வர்றதும் இங்கேருந்து வெளியில் போய் வேலை செய்கிறவங்களும் ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு அவசர காலத்துக்கு திரும்பி வர முடியாது. இந்த பிரச்சனைகள்லாம் இருந்தது. இதனால் ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதுலேயே இந்த மாநிலத்துக்கு ரயில்வே லைன் போடணும்னு முடிவெடுத்து சாங்ஷன் பண்ணியாச்சு. அந்த ப்ராஜெக்டை டேக் ஆஃப் பண்ணுறதுல நிறைய தடைகள் இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலில் மாண்புமிகு பிரதம மந்திரி நரேந்திர மோடி ஜி இதுக்கு வந்து அடிக்கல் நாட்டினார். இந்த ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து இது வரைக்கும் இந்த ப்ராஜெக்டை நம்ம ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நியூ லைனை வந்து எக்ஸிக்யூட் பண்ணி முடிச்சிருக்கோம். இதனால் கூடிய விரைவில் அடுத்த மாதமே நமக்கு ரயில்கள் இந்த மிசோராம் மாநில தலைநகர் ஐஸ்வாலுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ இந்த மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் லைனில் மொத்தம் நாலு முக்கியமான ரயில் நிலையங்கள் வருது. இதோட மொத்த செலவு வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி, எட்டாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கோடி இது வரைக்கும் நமக்கு செலவாயிருக்கு. இதில் டனல்ஸ் சுரங்கங்கள் மட்டும் பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கு சுரங்கங்கள் அமைக்க வேண்டியதாக இருந்தது. பாலங்கள் வந்து ஐம்பத்தஞ்சு மேஜர் பிரிட்ஜஸ், பெரிய பாலங்கள், எழுபத்தி ரெண்டு மைனர் பிரிட்ஜஸ் நம்ம வந்து கட்டியிருக்கோம். கிட்டத்தட்ட நானூற்றி எண்பத்தி எட்டு ஹெக்டேர் ஆஃப் லேண்டு வந்து நம்ம இது இதுக்கு வந்து கையகப்படுத்தி இந்த ப்ராஜெக்டை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். இதில் சுற்றுலா சுற்றுலாவுக்கு மு முக்கியமாக இது வந்து ஒரு பெரிய பூஸ்டாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணுறதுல உள்ள சவால்கள் வந்து நிறைய இருந்தது. அது சவால்களுக்கு முக்கியமான காரணம் இந்த மலைப்பாங்கான அடர்ந்த காடுகள் தான். மேலும் வந்து ரொம்ப ஆழமான பள்ளத்தாக்குகள் வந்து நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட எழுபது மீட்டருக்கும் அதிகமான உயரம் கொண்ட ஆறு மேஜர் பிரிட்ஜஸை வந்து இதில் அமைச்சிருக்கோம். இப்போ அதில் one of the major bridge வந்து இப்போ நம்ம நின்றுட்டு இருக்க இந்த சைரங் பக்கத்தில் இருக்க ஒரு பிரிட்ஜு. இது கிட்டத்தட்ட நூற்றி பதினாலு மீட்டர் தரை மட்டத்திலேருந்து கீழ் மட்டத்திலேருந்து பில்லர் போட்டு கொடுத்துருக்கோம். இதுக்கு உபயோகப்படுத்தின ஸ்டீல் மட்டுமே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூற்றி ஐம்பது மெட்ரிக் டன் ஸ்டீல் நம்ம வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அந்த பாலம் பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் பாலத்தில் மொத்தம் நாற்பத்தஞ்சு சுரங்கங்கள் இதில் வந்து நம்ம அமைச்சிருக்கோம். அந்த பாலம் வந்து மொத்தம் இருபத்தி மூணு சதவீதம், அதாவது ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டரில் இருபத்தி மூணு சதவீதம் வந்து நமக்கு பாலங்களாகவே போயிடுச்சு. இதில் இதில் அதுக்கு அடுத்தது வந்து ரொம்ப நீளமான சுரங்கம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று புள்ளி எட்டு ஆறு கிலோமீட்டர் ஒரே சுரங்கம் அவ்வளோ நீ நீளமான அளவுக்கு இருக்குது. இதில் மொத்தம் இப்போ திறந்த பாதை, அதாவது ரயில் நில ரயில் வந்து பாதையை நீங்கள் பார்க்க முடிகிற அளவுக்கு இருக்கிறது மொத்தம் நாற்பத்தாறு கிலோமீட்டர், நாற்பத்தாறு சதவீதம் இருபத்தி மூணு கிலோமீட்டர் தான். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு தரைமட்டத்தில் இல்லை, எல்லாமே டீப் கட்டிங், அதாவது ஓப்பன் டனல் மாதிரி நமக்கு தெரியும். இப்போது அந்த மாதிரி தான் இருக்கும் அது. அது கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு மீட்டர் ஆழம்லாம் நாங்கள் வந்து எர்த் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்தது. ஸோ கிட்டத்தட்ட இது இதோட எர்த் ஒர்க் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. இதில் அந்த சவால்கள் வந்து பார்த்திங்கன்னா புவியியல் அமைப்பு ஆஃப் இந்த இந்த இடத்தோட புவியியல் அமைப்புனால நிறைய பிரச்சனைகள் வந்தது. மெயினாக வந்து இந்த பாறைகள் நீங்கள் பார்க்குறது வந்து ரொம்ப உறுதியான பாறைகள் கிடையாது. இது வந்து மென் ரொம்ப மென்மையான கற்கள், அதாவது ஷேல் ஸ்டாண்ட் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து அதுக்கு நடுவில் வந்து ஃபால்ட், இதில் வந்து பிளவுகள் இருக்குது. அந்த பிளவுகள் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு இடத்த வந்து நீங்கள் எர்த் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா எர்த் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோன்னா மற்ற பகுதிகளும் வந்து கிட்டத்தட்ட இடிஞ்சு போகிற அளவுக்கு இருக்கும். அதனால் வந்து நிலச்சரிவுகள் இதெல்லாம் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்புறம் அடுத்தது வந்து ந நவீன இயந்திரங்கள், அதாவது இப்போ பொக்லைன் மாதிரியோ இல்லை டனல் போரிங் மிஷினோ இதெல்லாம் வந்து இங்கே இல்லை. அதுவுமே வந்து நம்ம கல்கட்டாவில் இருந்தோ இல்லை வந்து வேறு மாநிலங்கள்லேருந்து கொண்டு வரதா முடிய கொண்டு வரதா இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளூர் தொழிலாளர்களுக்கு இந்த ஹெவி ஒர்க் ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவங்களுக்கு இல்லை. அதனால் இங்கே இருக்க லேபரரை வச்சு நம்ம பண்ண முடியாது. ஸோ அதனால் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆட்களை வெளியிலேருந்து கொண்டு வர மாதிரி இருந்தது. அவங்களும் இங்கே இங்கே இருக்க சூழ்நிலையினால அவங்களால இருக்க முடியல ஒன்று. அடுத்தது வந்து மணல், கற்கள் போன்ற கட்டுமான பொருட்கள் மிசோராமில் கிடைக்காதனால அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், மேகாலயா போன்ற மாநிலங்களிலேருந்து கொண்டு வர வேண்டியதாக இருந்தது. அடுத்தது வந்து நமக்கு வந்து இங்கே இந்த மெஷின் ஏதாவது ரிப்பேர் ஆச்சு ஹெவி மிஷினரினா அதோட ரிப்பேருக்கும் வந்து வெளியில இருந்து ஆட்களை கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நமக்கு பல்வேறு பட்ட சவால்கள் நிறைஞ்ச இதில் தான் நம்ம இந்த ப்ராஜெக்டை கட்டி முடிச்சிருக்கோம். இப்போ வந்து இந்த ப்ராஜெக்ட் ரெடி. அடுத்த மாதத்தில் இந்த மேகாலயா சாரி ஐஸ்வாலுக்கு மிசோராம் மாநிலத்துக்கு இந்த ப்ராஜெக்ட் வரும். அதுதான்.
இப்போ நியர்பை பார்த்தீங்கன்னா ப இந்த மலை பகுதிகள்லாம் இருக்குது. மேலும் சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பாதுகாப்பு அம்சம்லாம் பண்ணியிருக்கோம்?
ஆ இது வந்து மெயினாக வந்து அது பாதுகாப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைடரான ட்ராக்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பாதுகாப்பு ஸ்டாண்டர்ட் இருக்குது எங்களுக்கு. எந்த மாதிரி பாறைகளுக்கு எவ்வளோ இது இருக்கணும். இந்த டனல் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து க்ரௌ கான்க்ரீட் போட்டு க்ரௌட் பண்ணியாச்சு, அது முடிஞ்சுது. கொஞ்சம் இருங்க.